கல்வி என்ற தவத்தை பத்தி உங்ககிட்ட சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுறேன். முன்னாள் மாணவி, வேலூர் VIT காலேஜ்ல படிச்ச ஒரு முன்னாள் மாணவி அதே காலேஜுக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா வந்திருந்தாங்க. அவங்க சொன்னதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற ஆசைப்படுறேன். வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு இந்த கல்லூரியும் கல்வியும் உங்களுக்கு என்னம்மா கொடுத்ததுன்னு கேட்டாங்க, நேர்காணல்ல கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் மதுரையில ஒரு சின்ன குக்கிராமத்துல பிறந்தவன். நான் பஸ்ஸை பார்த்ததில்ல, மினி பஸ் மட்டும்தான் எங்களுக்கு வரும். வேற எல்லாரும் மாதிரியும் நானுமே விமானம் மேல ஓடுறப்ப நானும் வெளியில போய் அந்த விமானம் எப்படி போகுது வானத்தை மட்டும் தான் பார்த்துக்கிட்டே தவிர அப்படி இருந்த ஒரு சாதாரண மாணவி தான் நான். இன்னைக்கு என்னோட வீடும் ஒரு சின்ன ஓட்டு வீடாதான் இருந்தது. இன்னைக்கு நான் இந்த கல்லூரியில படிச்சு ஒரு நல்ல கம்பெனில வேலைக்கு போய் சேர்ந்து அதுக்கப்புறம் என்னோட நான் 2 மாடி வீடு வேற இப்ப கட்டியிருக்கேன். அது மட்டும் இல்ல, நான் மினி பஸ்ஸே பார்க்காத ஒரு பொண்ணு இன்னைக்கு என் வீட்டுல ஒரு கப்பல் மாதிரி ஒரு கார் ஒண்ணு நிக்குது. இது மட்டும் இல்ல, நான் எப்பயுமே வெளியில வந்து வானத்தை பார்க்க விமானத்தை பார்த்துட்டு இருந்தவ இப்ப நான் டெய்லி பெங்களூருக்கு ஒவ்வொரு வாட்டியும் போறப்ப விமானத்துல ஃபர்ஸ்ட் கோச்ல உட்காந்து போறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, கல்வி என்ற தவம் மட்டும்தான். இதையே நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, பொன்னார் தெரலும் ஓந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். கல்வி என்ற தவத்தை மட்டும் நீ கரெக்டா புடிச்சுக்கிட்டேன்னா வாழ்க்கையில இதை விட பெரிய பெரிய, ஏன் நான் இதை இப்ப சொல்றேன்னா, நிறைய பேர் பாக்குறீங்க கல்வியில ஆர்வம் இல்லை, எல்லாத்துலயும் ஒரு அசால்ட்டு. கிளாஸ் ரூம்ல ஒழுங்கா டீச்சர் சொல்றத ஒரு கிளாஸ கூட சரியா கவனிக்க மாட்டேங்க. அதுலயும் குறிப்பா நான் எல்லா குழந்தைகளும் சொல்லல, மேல்நிலை வகுப்புல இருக்க எல்லாரையும் நான் பார்த்திருக்கேன். ஆசிரியர் நடத்திட்டு இருக்கப்ப யாருக்கையாவது ஏதாவது பேசிட்டு இருக்க, ஒரு கவனிக்கிறதே இல்லை, பாடத்தை பத்தி எந்த விதமான அக்கறையும் இல்லை, கல்வியை பத்தி எதுவுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை நிறைய பேரோட பெற்றோர்கள் வந்து சின்ன சின்ன வேலைக்கு தான், கூலி வேலை, கல்லறுக்க போறேன், செங்கற்காலவாயில கல்லறுக்க போறேன்றாங்க, கட்டட வேலை செய்யறாங்க. நிறைய பேர் பெற்றோர் அப்படி இந்த இடத்துல சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன், கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்துருந்து நம்ம இந்த இடத்துல படிச்சுட்டு இருக்கோம். நமக்கு கல்வின்ற ஒரு தவம் நம்ம கையில இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதை நீ சரியா பயன்படுத்த மாட்டுற. நாங்களும் டீச்சராக எல்லாருமே உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன தீபத்தை, நம்பிக்கைன்ற தீபத்தை ஏத்துறதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கோம். ஆனா நீ இதை பயன்படுத்த மாட்டுற. நீ நல்ல உன்னோட எண்ணமும் செயலும் ஒரே நேர்கோட்டு பாதையில இருந்துச்சுன்னா இந்த கல்வி என்ற தவம் உன் கையில வசப்படும். உன்னோட இலக்கும் கனவும் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறும். அது மட்டும் இல்ல, உன்னோட இலக்கு கனவு நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனையும் இந்த இயற்கையை வேண்டி விடைபெறுகிறேன். அதனால திரும்பவும் சொல்றேன், இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்.